கவிஞர் அன்பு, ஆணவ படுகொலைகள் காலத்திற்கேற்ற தலைப்பு கணக்காக கொண்டு வந்துள்ளார் கவிஞர் அன்பு. நாளிதழை கையில் எடுக்க நாடே நடுங்குகிறது. பட்ட பகலிலும் வெட்ட வெளியிலும் போக்கிலும் வரத்திலும் வீடு புகுந்தும் எங்கும் எதிலும் கொலைகள். சின்னத்திரையும் சினிமாவும் ஆணவ கொலைக்கு டியூஷன் எடுக்கிறது. சின்னத்திரையும் சினிமாவும் ஆணவ கொலைகளுக்கு டியூஷன் எடுக்கிறது. சோக கதையை கேட்டு இதயம் தாங்கும் என நம்புகிறேன். வாருங்க கவிஞரே, ஆணவ கொலைகளை பட்டியலிட்டு காட்டுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கவிதை வந்து நாம் ஆரம்ப கவிதை எழுதும்போது நம்ம கவிதைலாம் மொழி நடலை இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவேன். அப்போ ஆப்பிரிக்க மக்களோட கவிதைகள் வாசிக்கும் போது நம்ம இங்கே சொல்கிற மாதிரி அந்த மொழி நடையெல்லாம் அதில் பெரிய அளவுக்கு இருக்காது. அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும்தான் அதில் ரொம்ப இருக்கும். அவங்களோட வலி, அவங்களோட கதை அதை மட்டும் தான் சொல்லுவாங்க. பெரிய அளவுக்கு அந்த மாதிரி இருக்காது. அதோட தழுவல் மாதிரி தான் என்னோட இது இருக்கும். இன்னொன்று ஆ. சிவசுப்பிரமணியன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரோட ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும் ஒரு புக்கில் உள்ள சின்ன ரெஃபரன்ஸ் இதில் எடுத்திருப்பேன். ராஜமேளம் முழங்க கோவில் கொடையில் சுடலை மாடன் துடியாய் ஆடிக்கொண்டிருந்தார். ராஜமேளம் முழங்க கோவில் கொடையில் சுடலை மாடன் துடியாய் ஆடிக்கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் அவளருகே நான் சென்றேன். அந்த கூட்டத்தில் அவளருகே நான் சென்றேன். சடார் என்று என் கையை பிடித்து கொண்டாள். சுடலை மாடன் மாறி எங்கள் கைகளும் துடிதுடித்தன. இருவரும் பார்த்து சிரித்து கொண்டோம். ஒவ்வொரு கோவில் கொடைகளிலும் எங்கள் காதல் வளர்ந்தது. வளர்ந்த காதலை கெட்டி அணைக்க இருவரும் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டோம். வளர்ந்த காதலை கெட்டி அணைக்க இருவரும் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டோம். ஏனென்றால் அவள் வீடு, அவள் பெற்றோர், அவள் அண்ணன், அவள் அக்கா, தம்பி, தங்கை, உறவினர், குடும்பம், ஊர், சாதி, குடும்ப கௌரவம் என யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. மீண்டும் ஏனென்றால் நான் வேறு ஜாதி, நான் வேறு தெரு, நான் வேறு குலதெய்வம், நான் வேறு ஊர் என அடிக்கடி கொண்டே போகலாம். ஆனால் எங்கள் இருவரும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. வெறும் காதல் மட்டுமே இருந்தது. நிறைய காதலித்தோம், திருமணம் செய்தோம், மீண்டும் காதலித்தோம். 2 வாரங்கள் மட்டுமே. இன்று சாமியாக கும்பிடக்கூடிய சுடலை மாடன் அன்று எப்படி வேறு ஜாதி பெண்ணை காதலித்ததற்காக வெட்டி துடிக்க துடிக்க கொல்லப்பட்டானோ அதே போல் நாங்களும் துடிதுடித்து செத்து கொண்டிருக்கிறோம். அன்று அவன், இன்று நான். ஆனால் வெட்டிய அரிவாள் ஒன்றுதான். ஆனால் வெட்டிய அரிவாள் ஒன்றுதான். அது இன்னும் கூர்மையாகவே இருக்கிறது, பலரின் இரத்த கரைகளோடு. பலாயிரம் வருடங்கள் ஆனாலும் அந்த அரிவாள் துருப்பிடிக்கவே இல்லை. வாழையடி வாழையாக, பரம்பரை பரம்பரையாக சாதி என்னும் அரிவாள் பதம் பார்த்து பதம் பார்த்து தன் சந்ததிகளுக்கு கொடுக்கிறார்கள். ஆகையால் அது இன்னும் கூர்மையாகவே இருக்கிறது, அந்த சாதி என்னும் அருவாள்.
முத்துப்பட்டன், மதுரை வீரன் என அவர்களின் வரிசையில் சாமியாக்கப்படாத நானும் சேர்கிறேன். நான் இதற்கு முடிவு ஒன்றும் கூறப்போவதில்லை. ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். போய் அனைவரும் கண்ணாடி முன்னாடி அமர்ந்து கொள்ளுங்கள். போய் அனைவரும் கண்ணாடி முன்னாடி அமர்ந்து கொள்ளுங்கள். தாய் தந்தையின் பேச்சை கேட்காமல் அவள் விருப்பத்திற்கு வேறு சாதியில் திருமணம் செய்தால் கொஞ்சவா செய்வார்கள்? வெட்டத்தான் செய்வார்கள். அது சரி என்று உங்களுக்கு தோன்றினால் தயவு செய்து நீங்கள் அனைவரும் போய் செத்து விடுங்கள். நீங்கள் செத்துவிட்டால் அந்த சாதி என்னும் அரிவாள் துருபிடித்து மண்ணோடு மண்ணாகிவிடும். தயவு செய்து செத்து விடுங்கள். இல்லையேல் சாதி எனும் மனநிலையை விட்டு விடுங்கள். நன்றி.
ஜல்லிக்கட்டுங்கிற புக்கு கொடுக்குறாங்க. சாதி கொலைகளின் தாண்டவம் புதுமண தம்பதியரின் இரத்த வெள்ளத்தில். படுகொலைகளை பட்டியலிட்ட கவிஞர் அன்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி.